நெடுங்காலத்திற்கு முன் நடந்த கதை. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வீரன் இருந்தான். அவன் மலைகளையும் காடுகளையும் மக்களையும் பாதுகாத்து வந்தான். அவன் பேரை கேட்டாலே எதிரிகளுக்கு அச்சம் வரும். கலியுகத்தின் கடவுளான சுவாமி ஐயப்பனுக்கே உதவியாக இருந்தவர். இன்னைக்கு வரைக்கும் சபரிமலை கோவிலுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களையும் ஒவ்வொரு ஊர் எல்லையையும் சத்தியத்துக்காக காவல் காக்கிற தெய்வம்தான் இந்த கருப்பண்ண சுவாமி. இதுவரை நீங்கள் கிராமத்தின் எல்லைகளில் கருப்பண்ண சுவாமியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சுவாமி ஐயப்பனுக்கும் சபரிமலையில் காவல் காக்கிற எம்பெருமான் கருப்பனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் ஐயப்பன் கோவிலில் 18ஆம் படிகளின் வாசலில் நம்ம கருப்பண்ண சுவாமியை வச்சிருக்கிறாங்க தெரியுமா? ஐயப்பனின் அவதார நோக்கமான மகிஷியை அழிப்பதற்கு கூடவே உறுதுணையாக இருந்தவர். சொல்லப்போனால் ஒரு சிறந்த படை தளபதி போல் சுவாமி ஐயப்பனின் கூடவே இருந்திருக்கிறாரு. சுவாமி ஐயப்பன் வாழ்ந்த காலத்தில் கருப்பண்ண சுவாமி காடுகளை பாதுகாத்து காடுகளை ஆட்சி செய்து வந்த ஒரு மிகப்பெரிய வீரனாக இருந்திருக்கிறாரு. இவரின் நல்லொழுக்கங்களையும் மக்களை பாதுகாக்கும் பணிகளையும் பார்த்து ஐயப்பன் தன் அவதார நோக்கத்திற்காக இவரை கூடவே வைத்து கொண்டதாக சில புராணங்கள் கூறுகின்றன. கருப்பண்ண சுவாமி ஐயப்பனின் மிகப்பெரிய தீவிர பக்தனாக இருந்திருக்கிறாரு. அதே சமயம் ஐயப்பனை காண வரும் பக்தர்களுக்கு பாதுகாவலனாகவும் இருந்திருக்கிறாரு. இதனால ஐயப்பன் கருப்பண்ண சுவாமியை தன் கூடவே வைத்துக்கொண்டு தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு காவலனாக இருக்கும்படி உலகில் பல தத்துவங்களை உணர்த்தும் 18ஆம் படிகளின் அருகிலேயே ஒரு கோவில் அமைத்து அவரை அமர வைத்து விட்டார். இந்த கருப்பனின் அனுமதியின்றி எந்த ஒரு பக்தர்களும் இந்த 18 படிகளை தொட முடியாது என்பதே ஐதீகம். கலியுகத்தின் கடவுள் சுவாமி ஐயப்பனும் இந்த கருப்பண்ண சுவாமியும் சந்திச்சது ஒரு தற்செயலான விஷயம் கிடையாதுங்க. இது முன்கூட்டியே அந்த பரமசிவனால் நிர்ணயிக்கப்பட்டவை என சொல்லப்படுதுங்க. ஏன்னா சுவாமி ஐயப்பன் மகிஷியை அழிக்க போறப்போ அவர் ஒரு சிறிய பாலகர். அதனால சுவாமி ஐயப்பனுக்கு உறுதுணையாக இருக்கும்படி கருப்பண்ண சுவாமியையும் நந்தி பரிவாரங்களையும் தேவர்களையும் அனுப்பி வச்சாரு பரமசிவன். இந்த செயலால தான் சுவாமி ஐயப்பனும் கருப்பண்ண சுவாமியும் சந்திச்சிருக்கிறாங்க. மறுபக்கம் கருப்பண்ண சுவாமிக்கு இன்னொரு வரலாறும் இருக்கு. நம்ம கருப்பண்ண சுவாமிக்கு பரவலாக சொல்லப்படுற வரலாறு என்னன்னா, கருப்பண்ண சுவாமி ராமர் சீதை வாழ்ந்த காலத்தில் வால்மீகி என்ற முனிவரால் உருவாக்கப்பட்ட சீதையின் இரண்டாவது மகன்னு சொல்கிறாங்க. இதில் எதை நம்புறது? கருப்பண்ண சுவாமி கலியுகத்தின் தெய்வமான சுவாமி ஐயப்பன் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவரா, இல்லை ராமன் சீதை வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தாரா?
இந்த பதிவில் இதற்கான விடையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ராமர் சீதை வாழ்ந்த காலத்தில் கருப்பண்ண சுவாமி பிறந்த கதையை பற்றி சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இரண்டு காலங்களுக்கும் இடையேயான இடைவெளியையும் வாழ்ந்த கால அளவுகளையும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராமர் திரேதா யுகத்தில் வாழ்ந்தவர். அதே காலத்தில் தாய் சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்தி சென்றது அனைவரும் அறிந்தது. சீதா பிராட்டியை ராமன் ராவணனிடம் சண்டையிட்டு போரில் வென்று சீதையை மீண்டும் தன் சொந்த ஊருக்கே அழைத்து வந்தார். ஆனால் ஊர் மக்கள் சீதா பிராட்டியை பார்த்து சிரித்து சலசலப்போடு பேசிட்டாங்க. அது என்னன்னா, ராவணன் சீதையை கடத்திட்டு போய் பல நாட்கள் ஆயிடுச்சு. அப்போ சீதை இப்போ வரைக்கும் சீதை முழு பெண், அதாவது கற்போடு தான் கற்புக்கரசியா இருக்கிறாங்களா அப்படின்னு மக்கள் பல வகையா பேசிக்கிட்டாங்க. இதை அறிந்த ராமன் தன் தம்பி லட்சுமணனை அழைத்து, தம்பி நீ சீதையை அழைத்து சென்று வால்மீகியின் ஆசிரமத்தில் விட்டுவிட்டு வா அப்படின்னு கட்டளையிட்டாரு. அதன்படியே சீதை தாயும் வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துக்கு போனாங்க. அதே சமயத்துல சீதா பிராட்டி ராமரின் வாரிசையும் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சிறிது காலத்திலேயே சீதா பிராட்டிக்கு வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திலேயே பிரசவமும் நடந்துச்சு. ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. அந்த குழந்தைக்கு லவன் என்ற பெயரையும் வச்சாங்க. சிறிது காலம் போனதும் தன்னோட மகன் லவனை வால்மீகி முனிவரின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு தாய் சீதை நீர் எடுப்பதற்காக ஆத்தங்கரைக்கு போறாங்க. அந்த சமயத்துல வால்மீகி முனிவரோ லவன் இருப்பதை மறந்துவிட்டு தியானத்துல மூழ்கிறாரு. அப்போ சில மணி நேரம் கழித்து தியானத்தில் இருந்து கண்முழித்து பார்த்தபோது குழந்தையை காணோம். இதை பார்த்த வால்மீகி முனிவரோ ஒரே அதிர்ச்சி. சீதை தாய் தன்னிடம் விட்டு சென்ற குழந்தையை நான் கவனிக்காமல் விட்டு விட்டேனே, இப்போ நான் என்ன செய்வது? ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் நான் என்ன பதில் சொல்வது? குழந்தை எங்கே சென்றிருக்கும்? ஒருவேளை காட்டில் உள்ள மிருகங்கள் வேட்டையாடி இருக்குமோ? இப்படி பல கோணத்துல யோசிச்சு ஒரு முடிவு இருக்கிறாரு. அது என்னன்னா, தன்னோட தவ வலிமையினால அருகில் இருக்கும் தர்ப்ப புல்லினை எடுத்து லவன் மாதிரியே ஒரு குழந்தையை உருவாக்கிடுறாரு. அந்த குழந்தையை ஆசிரமத்துக்கும் கூட்டிட்டு போறாரு. சிறிது நேரம் கழித்து சீதை தாய் ஆசிரமத்துக்கு வராங்க. சிறிது நேரம் கழித்து சீதை ஆசிரமத்துக்கு வராங்க. அப்போ அவங்க கையில தன்னோட மகனான லவன் இருக்கான். இதை பார்த்த வால்மீகி முனிவருக்கு ஒரே அதிர்ச்சி. அதே மாதிரி சீதை தாயும் ஆசிரமத்துல இருக்கிற அந்த குழந்தையை பார்க்கறாங்க. முனிவரே, யார் இந்த குழந்தை? லவன் மாதிரியே இருக்கும் இந்த குழந்தை யார் அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியோட கேட்குறாங்க. வால்மீகி முனிவருக்கு சந்தோஷப்படுறதா இல்லை துக்கப்படுறதானே தெரியல. சரி அப்படின்னுட்டு நடந்த எல்லாத்தையுமே சீதை கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி சீதை தாயிடம், இனி இவனும் உங்கள் மகன்தான், இவனையும் நீங்கள் தான் வளர்க்க வேண்டும்னு ரொம்ப வேண்டுகோளோட கேட்கிறாரு. அதை ஏத்துக்கிட்ட சீதை தாய் அந்த குழந்தைக்கு குஷன்னு பேர் வைக்கிறாங்க. லவன் மாதிரியே குஷனையும் சொந்த மகனாவே வளர்க்குறாங்க.
கருப்பண்ணசாமியோட கதையே இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. சிறிது காலம் கழித்து ஸ்ரீராமர் சீதா பிராட்டியை அழைத்து செல்ல வரும்போது இரண்டு குழந்தைகள் இருப்பதை பார்க்கறாரு. யார் அந்த குழந்தை என கேட்கிறாரு. அப்போ நடந்த எல்லாத்தையுமே சீதை தாய் ராமன் கிட்ட சொல்றாங்க. ஏற்கனவே ஊர் மக்களின் தேவையில்லாத வார்த்தைகள்னால தான் சீதையை வால்மீகி ஆசிரமத்துக்கு அனுப்புனாங்க. அப்படி இருக்கும்போது ராமன் இல்லாத இடத்துல சீதை இன்னொரு குழந்தையோடு வந்தா ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சு ராமர் சீதையை செய்ய சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. நீ இரண்டு மகன்களையும் கூட்டிட்டு நெருப்புல ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் நடந்து வா அப்படின்னு சொல்றாரு. அப்படி நீ வரும்போது உனக்கு ஒன்றும் ஆகலைன்னா நீ மாசற்ற பொண்ணுன்னு ஊர் மக்கள் சொல்லுவாங்கன்னு சொல்றாரு. இதையும் சீதை தாய் ஒத்துக்கிறாங்க. சீதை தாய் தனது இரு மகன்களையும் கூட்டிக்கிட்டு நெருப்புல இறங்குறாங்க. அதுல சீதை தாய்க்கும் ராமனின் உண்மையான மகனான லவனுக்கும் எந்த காயங்களும் ஏற்படாம முழுசா வெளியே வர்றாங்க. ஆனா தர்ப்ப புல்லில் உருவாக்கப்பட்ட குஷன் மட்டும் தீயில கருகி போயிடுறாரு. இதை பார்த்த சீதை தாய் எனக்கு குஷனும் வேணும், அவனும் நமக்காக உருவாக்கப்பட்ட மகன் தான் சொல்றாங்க. இதை பார்த்த ஸ்ரீராமர் கருகி கிடந்த அந்த மகனை பார்த்து எழுந்து வா கருப்பா அப்படின்னு சொல்றாரு. ராமனின் வார்த்தை பலத்தால் கருகி கிடந்த அந்த குஷன் உயிர் பெற்று மீண்டும் எழுந்து வந்தான். கருப்பா எழுந்து வா என்று ராமனால் அழைக்கப்பட்டதால் அன்று முதல் சீதையின் இரண்டாவது மகனான குஷன் கருப்பன் என்று அழைக்கப்பட்டதாகவும் சில கருத்துகள் இருக்கு. இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரணும். அது என்னன்னா, சுவாமி ஐயப்பன் வாழ்ந்த காலம் கலியுகம். கலியுகம் அப்படின்னா நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற காலம்தான் கலியுகம். ஆனால் ராமர் சீதை வாழ்ந்த யுகம் திரேதா யுகம். சரி, சில பேத்துக்கு யுகங்களின் விவரங்களை பத்தி சரியா தெரியாது. புராணங்களின் அடிப்படையில யுகங்களை கால அளவுகளா பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப எடுத்துக்காட்டா நம்ம ஒரு 3 யுகங்களை மட்டும் பிரிச்சுக்கலாம். அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கிறது கலியுகம். கலியுகம் 4,32,000 ஆண்டுகள் நீளமானது. இப்போ ஒரு யுகம் அப்படின்றது பல லட்சம் ஆண்டுகள் என நீளமா இருக்கும். அதாவது இத்தனை லட்சம் ஆண்டுகள் சேர்ந்தாதான் யுகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கலியுகம் 4,32,000 ஆண்டுகள் நீளமானது. இப்பதான் கலியுகம் பிறந்து 5125 ஆண்டுகள் ஆகுது. அப்போ கலியுகத்துல தான் ஐயப்பன் சுவாமி வாழ்ந்தாரானா அவர் வாழ்ந்து வெறும் 5000 ஆண்டுகள் தான் ஆகுதா அப்படின்னா ஆமா. நம்ம கலியுகத்துக்கு முன்னாடி நடந்தது துவாபர யுகம். அதாவது 2025க்கு முன்னாடி எப்படி 2024 அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இந்த கலியுகத்துக்கு முன்னாடி யுகம் துவாபர யுகம். இந்த துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள் நீளமானது. இந்த துவாபர யுகத்துல தான் கண்ணன் வாழ்ந்திருக்கிறாரு. இந்த துவாபர யுகத்தின் முடிவுல தான் மகாபாரதம் நடந்திருக்கு. நல்லா கவனிங்க, இந்த துவாபர யுகத்துக்கு முன்னாடி நடந்தது தான் திரேதா யுகம். அதாவது நம்ம ராமர் சீதை வாழ்ந்த காலம்னு சொல்றாங்க.
இந்த திரேதா யுகம் 12,96,000 ஆண்டுகள் நீளமானது. இந்த திரேதா யுகத்துல தான் ராமர் சீதை வாழ்ந்தாங்க. இந்த யுகத்தோட முடிவுல தான் ராமாயணம் நடந்திருக்கு. இதுல தான் ராமன் சீதையின் இரண்டாவது மகனான குஷன் தீயில கருகி போனப்போ வாடா கருப்பான்னு கூப்பிட்டதா சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். அதற்படி கலியுகத்தில் வாழ்ந்த ஐயப்ப சுவாமிக்கு சுவாமி கருப்பண்ண சுவாமி உறுதுணையா கூடவே இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி கலியுகத்துக்கு முன்னாடி துவாபர யுகம், துவாபர யுகத்துக்கு முன்னாடி திரேதா யுகத்துல வாழ்ந்த ராமன் சீதைக்கும் பிள்ளையா இருந்திருக்கிறாரு. அப்படின்னா இடைப்பட்ட துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள். அப்ப நம்ம கருப்பண்ண சுவாமி 8,64,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பிறந்துட்டாரா, இல்ல கலியுகத்துல தான் பிறந்தாரா? சில பேரு ராமாயணம் நடந்து 7000த்துல இருந்து 10,000 வருஷம்தான் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் தெள்ள தெளிவா யுகங்கள் அடிப்படையில திரேதா யுகத்துல தான் நடந்துச்சுன்னு தெரியுது. இது எதுவும் குழப்பிக்க வேணாம். கடவுள் அப்படின்னாலே அவதாரங்கள் எடுப்பாங்க. இப்ப விஷ்ணு பகவானே இதுவரைக்கும் பல அவதாரங்கள் எடுத்து இருக்கிறது நம்ம பார்த்து இருக்கோம். நம்ம பார்த்த அவதாரங்கள்லேயே திரேதா யுகத்துல ராம அவதாரம், துவாபர யுகத்துல கிருஷ்ண அவதாரம், கலியுகத்துல கல்கி அவதாரம், இப்படின்னு பல அவதாரங்கள் இருக்கிற மாதிரி ராமர் வாழ்ந்த காலத்துல ராமரின் இரண்டாவது மகனா கருப்பண்ண சுவாமி குஷனா அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அதன்படி ஈசனின் கட்டளைப்படி சுவாமி ஐயப்பனுக்கு உதவி செய்வதற்காக கலியுகத்திலையும் அவதாரம் எடுத்திருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ஏன் கலியுகத்துல கடவுளை பார்க்க முடியலன்னு ஒரு கேள்வி இருக்கும். கலியுகம் மொத்தம் 4,32,000 ஆண்டுகள். அதுல கடவுள் கலியுகத்துல தோன்ற மாட்டாருன்னு இந்து மதத்துல சொல்றபடி ஒரு விஷயம் இருக்கு. விஷ்ணு பகவானோட 10 அவதாரங்கள்ல கல்கி அவதாரம் இந்த கலியுகத்தோட இறுதியில எடுப்பார்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டா விஷ்ணு பகவான் சொல்றது என்னன்னா, இந்த அகிலத்தில் தர்மத்தின் இறுதி குருதி இருக்கும் வரை நான் அவதரிக்க மாட்டேன். இதுதான் விஷ்ணு பகவான் சொன்ன வரிகள். அதாவது இந்த கலியுகத்துல மக்கள் எப்ப தர்மத்தின் வழியில நடக்காம அதர்மத்தின் வழியில போறாங்களோ அப்ப நான் தோன்றுவேன்னு சொல்றாரு. இப்படி ஒரு சம்பவமும் இந்த கலியுகத்தின் இறுதியில தான் நடக்கும்னு நம்ம இந்து மதத்துல சொல்லப்படுது. சரி, இப்ப கருப்பண்ண சுவாமியோட கதைக்கு வருவோம். சபரிமலையில கருப்பண்ண சுவாமியோட வேலை என்னன்னா, சுவாமி ஐயப்பனுக்கு சபரிமலையில கோவில் கட்டும்போது புனிதமான இந்த 18 படிகளை மன்னர் ராஜசேகரன் அமைச்சாரு.
இது வெறும் சாதாரண 18 படிகள் இல்லை. தங்க கவசங்களால் மூடப்பட்டு இருக்கும் இந்த 18 படிகள் பல தத்துவங்களை விளக்குதுங்க. ஐயப்பன் கோவில் மற்ற எல்லா இடங்களை விட இந்த 18 படிகள் இருக்கிற இடம்தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குதுங்க. அதனால தான் கருப்பண்ண சுவாமிய காவலா இந்த இடத்துல இருக்கிறாரு. அப்படி என்ன தத்துவங்கள் அது சொல்லுதுன்னா, 18 தெய்வங்கள், 18 சித்தர்கள், 18 மலைகள், கீதையின் அத்தியாயம் 18, மகாபாரத யுத்தம் நடந்தது 18 நாட்கள், இன்னும் பல தத்துவங்களும் இந்த 18 அப்படிங்கிற எண்ணுக்குள்ள இருக்கு. இந்த அனைத்து தத்துவங்களையும் உணர்த்தும் விதமா தான் இந்த 18 படிகளை செஞ்சாங்க. இந்த 18 படிகளை ஏறும் ஒவ்வொரு பக்தரும் 18 தத்துவங்களை உணர்ந்து வாழ்வில் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதே நோக்கம். இப்படிப்பட்ட 18 படிகளில் வலது பக்கம் நம் கருப்பண்ண சுவாமி அமைக்கப்பட்டு இருக்கிறாரு. இவர் உண்மையாவே விரதம் இருந்து வரும் பக்தரை பாதுகாக்கும் பணியில ஈடுபட்டு இருக்கிறாரு. இந்த 18 படியை ஏறுறதுக்கு முன்னாடி ஐயப்ப பக்தர்கள் கருப்பண்ண சுவாமியை வேண்டிக்கிட்டு தேங்காயை உடைக்கிறது வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அது ஏன்னா பக்தர்கள் உடைக்கும் இந்த தேங்காயை போட்டி, பொறாமை, தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள், இப்படி பிடித்திருக்கும் தீய குணங்கள் எல்லாத்தையும் தேங்காயை உடைவது போல உடைந்து போகட்டும்னு தேங்காயை உடைச்சிட்டு போறாங்க. இந்த கருப்பண்ண சுவாமி இந்த சபரிமலை ஐயப்பன் சாமி கோவிலில் மட்டும்தான் இருக்காருன்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. எல்லா ஐயப்பன் கோவில்கள்லையும் இருக்கிறாரு. ஐயப்பன் வாழும் அச்சன் கோவில்லையும் ஐயப்பனோட சேனைகளுக்கும் பரிவாரங்களுக்கும் தலைவராக நிற்கிறாரு. அதே மாதிரி ஐயப்பன் வாழும் இன்னொரு கோவிலான ஆரியங்காவுலையும் கருப்பண்ண சுவாமியும் கூடவே அவரின் மனைவியுமான கருப்பாயி அம்மாவும் கோவிலோட காவல்காரங்களா காட்சி அளிக்கிறாங்க. ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து மலையேறி ஐயப்பனை காண வரும்போது வழியில ஏதும் தடங்கல்கள் ஏற்பட்டுச்சுன்னா கருப்பண்ண சுவாமி அவங்க கூடவே மாறு வேஷத்துல வந்து உதவி செய்வார்னு சொல்லப்படுது. அதே சமயம் சபரிமலையில கருப்பண்ண சுவாமியின் கோவிலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருப்பு ஆழி இருக்கும். அதுல எப்பவுமே நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது நீங்க பார்த்துருக்கலாம். அது என்னன்னா, ஐயப்ப சாமியை தரிசிச்சுட்டு வந்த பக்தர்கள் அவர்களோட இருமுடியில இருக்கிற நெய் தேங்காயை குருசாமியோட வழிகாட்டுதலின்படி முறையா உடைச்சி நெய்யை எடுத்துட்டு அந்த தேங்காயோட முக்கன் பகுதியை மட்டும் அந்த தீயில போட்டுருவாங்க. இதனோட பொருள் என்னன்னா, முக்கன் என்றால் சிவபெருமான் என்று அர்த்தம். ஜோதி வடிவிலான சிவபெருமானை அந்த ஜோதி வடிவில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு ஆளியில் போட்டுவிட்டால் அக்னி பகவான் அதை ஏற்றுக்கொண்டு நல்வழியை காட்டுவார் என்பதே பொருள்.
சரி, ஏன் கருப்பண்ண சுவாமியை ஐயப்பனுக்கு பக்கத்தில் வைக்காம இந்த 18 படிகளுக்கு பக்கத்தில் வச்சாங்க? இதுக்கு ஒரு விளக்கமும் இருக்கு. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 18 மலைகளை கடந்து தான் சுவாமி ஐயப்பனை தரிசிக்க முடியும். இன்னைக்கும் பல பேர் பார்த்தீங்கன்னா 48 மைல் நடைபயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பஸ்ஸில் ஏறி நேராக பம்பை நதி வரையிலும் போயிட்டு அங்கிருந்து நடைபயணமாக ஐயப்பன் கோவிலை போகிறத இன்னைக்கு ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த 18 மலைகளையும் நடந்து கடந்து வரும்போது தான் அந்த 18 மலைகளோட பரிவார தேவதைகளினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆனால் நேராக பம்பைக்கு வந்து குளிச்சுட்டு ஐயப்பனை தரிசிக்க வரும்போது அந்த 18 பரிவார தேவதைகளின் ஆசி கிடைக்காமல் போயிடும். அதனால தான் இந்த 18 படிகளின் வழியாக ஏறி நம்ம ஐயப்பனை பார்க்க வரும்போது நமக்கு அந்த ஒவ்வொரு தேவதையின் ஆசிகளும் ஒவ்வொரு படிகளின் வழியாக கிடைக்கும். இப்படி ஒரு நடைமுறையை வந்ததுனால தான் கருப்பண்ண சுவாமியை அங்கே காவலாக வச்சிருக்கிறாங்க. 18 படிகளை ஏறும் முன் கருப்பண்ண சாமிகிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த 18 படியை ஏறவே ஆரம்பிக்கணும். இதுதான் முறை. சரி, அந்த 18 மலைகள், 18 தெய்வங்கள், 18 சித்தர்கள் இப்படின்னு நிறைய சொன்னமே, அதெல்லாம் என்னன்னு சொல்கிறேன். முதல்ல 18 தெய்வங்கள். முதல்ல சூரிய பகவான், சிவபெருமான், சந்திரன், பராசக்தி, செவ்வாய், முருகப்பெருமான், புதன், விஷ்ணு, குரு பகவான், பிரம்மா, சுக்கிரன், மகாலட்சுமி, சனீஸ்வரன், யமதர்மன், ராகு பகவான், சரஸ்வதி தேவி, கேது பகவான், விநாயகப் பெருமான். அடுத்து 18 சித்தர்கள். அகத்தியர், திருமூலர், இடைக்காடர், கோரக்கர், கொங்கணர், காலாங்கிநாதர், போகர், புலிப்பாணி, கருவூரார், மச்சமுனி, கமலமுனி, சட்டைமுனி, பிரம்மமுனி, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், தேரையர், சிவவாக்கியர், பதஞ்சலி. இந்த 18 சித்தர்களும் அந்த 18 படிகளுக்கு சக்தி கொடுக்குறாங்க. அடுத்து 18 மலைகள். தலைப்பாறை மலை, கால்கெட்டி மலை, புதுச்சேரி மலை, கரிமலை, இஞ்சிப்பாறை மலை, நிலக்கல் மலை, தேவர் மலை, பாதமலை, வட்டமலை, சுந்தரமலை, நாமமலை, நீலிமலை, மயிலாடும் மலை, மதங்கமலை, சிற்றம்பல மலை, கவுண்டன் மலை, காந்தமலை மற்றும் சபரிமலை. இவைகள் எல்லாமே இந்த 18 படிகளில் அடங்கியிருக்கு. மக்களுக்கு தான் கடவுள் காவலாக இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கே காவலாக கருப்பண்ண சுவாமியை வச்சிருக்கிறாங்கன்னா அப்போ அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்னு நினச்சி பாருங்க.
அதனால தான் யாரும் பொய் பித்தலாட்டம் பண்ணி ஏமாத்தினாங்கன்னா கருப்பண்ண சுவாமிக்கு முன்னாடி நின்று சத்தியம் கேட்குறாங்க. இது இன்னைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கள்ளழகர் கோவிலில் இருக்கிற 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோயிலில் நடக்கு. ஒவ்வொருத்தங்களும் கண்டிப்பாக போக வேண்டிய கோவில். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சரி, இதுவரை நம்ம பார்த்தது மலையாள தேசத்து கருப்பண்ண சுவாமியை மட்டும்தான். ஆனால் கருப்பண்ண சுவாமி தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர் எல்லைகள்லையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கும் கெடா வெட்டி அவருக்கு விருந்து வச்சு திருவிழா நடத்துகிற கிராமங்கள் நிறையவே இருக்கு. கருப்பண்ண சுவாமியை நேரில் பார்த்து உண்மையாகவே உணர்ந்த பல கிராமத்து வாசிகள் இருக்கிறாங்க. இவ்வளவு ஏன், உங்களுடைய தாத்தா பாட்டிகளிடம் கேட்டு பாருங்க. அவர்கள் கருப்பண்ண சுவாமியை பற்றி கதை கதையாக சொல்லுவாங்க. ஏன் சபரிமலை செல்லும் அனைவரும் தன் வீட்டு வாசல்ல கருப்பனை வைத்து தேங்காயை உடைச்சி நான் சென்று வரும் வரை நீயே என் வீட்டுக்கு காவலாக இருக்க வேண்டும் என்று திரும்பி பார்க்காமல் செல்வது வழக்கம். அப்படி நான் சபரிமலை சென்றபோது என் மனைவிக்கு இரவு முழுவதும் சலங்கை சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்ததாம் என்று என்னிடம் கூறினார். மலையாள தேசத்து கருப்பண்ண சுவாமி தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தாரு, முக்கியமா madurai யில் இருக்கிற கள்ளழகர் கோவிலுக்கு எப்படி வந்தாரு என்பது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுபோல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்கள் மொபைலை தேடி வரணுமா? அப்போ நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது V.C Explorer, நான் வினோ.